ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிஸ்கட் ஐஸ்கிரீம் எப்படி செய்ய போகிறோம் வாங்க பார்க்கலாம். நம்ம அரை லிட்டர் பாலில் தான் இன்றைக்கி நம்ம ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பால் நல்லா காய வச்சுக்கலாம். இது ஈஸியான ரெசிபி. எங்கள் அம்மா வீட்டில் இருந்த பிஸ்கெட் வச்சு செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ பால் பொங்க போகுது. பால் பொங்கினோடனே நம்ம இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். பாலை நல்லா சுண்ட காய்ச்சிக்கலாம். அப்படின்னா தான் ஐஸ்கிரீம் நல்லா வரும். இப்போ இப்போ நம்ம கரண்டியில் கலரிக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சமாக நம்ம பால் சுண்ட வரைக்கும் நம்ம கிளறுவோம். நாங்கள் இன்றைக்கி மில்கி பிக்கிஸ் பிஸ்கெட் வச்சு தான் செய்ய போகிறோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பிஸ்கெட்டில் செஞ்சுக்கலாம். இப்போ பால் சுண்டிடுச்சு. நம்ம இப்போ உடச்சி வச்ச பிஸ்கெட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், பிஸ்கெட் ஊறிடுச்சு. பிஸ்கெட் கரைஞ்சனால இப்போ நம்ம தேவையான அளவு ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் எல்லாம் கரையிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம மிக்சியில் ஊற்றினதுக்கப்புறம் நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ ஒரு கப்பில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா க்ரீமியாக இருக்குது. நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறத எட்டு மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம எடுத்து திரும்பி அடிச்சுக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. நீங்கள் இதை அப்படியே கூட சாப்பிடலாம், இல்லாட்டி ஃப்ரீசரில் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா க்ரீமியாக இருக்குது. நம்ம அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம், இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.